Hi friends, welcome to Booms Tamil. வாங்க இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வளகாப்புக்கு தைக்கிறோம். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வெல்வெட் கிளாத் எடுத்துக்கிட்டு அதில் வந்து மேலே கொஞ்சம் அகலமாகவும் கீழே சன்னமாகவும் வர்ற மாதிரி நம்ம லென்த்து என்ன லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு எடுத்துக்கிட்டு அதை டைலர்கிட்ட கொடுத்து தைச்சிக்கலாம், இல்லை நம்மளே தைச்சிக்கலாம். தைச்சிட்டு பின்னாடி வந்து நம்ம ஜடையில் வச்சு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ரோப்பு வந்து ஒரு 5-6 இடத்துல கொடுத்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு இப்போ வெத்தலையை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சென்ட்ரு வெத்தலையோட மேல் காம்பு வந்து கரெக்டாக சென்டராக இருக்க மாதிரி இருக்கிற வெத்தலைங்களாக பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெத்தலையை வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வச்சு அது மேலே வந்து ஒரு ரோஜா பூ வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ரோஸை வந்து வச்சுட்டு நம்ம இதை தைக்கக்குள்ளே வந்து சமிக்கி கொடுத்துக்க போகிறோம். நடுவில் வந்து நம்ம சமிக்கியோ ஒரு பீடோ ஒரு கோல்டு பீடு இல்லை ஒரு முத்து அந்த மாதிரி நம்ம என்ன வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். அது கொடுத்தோம்னா நமக்கு வந்து பூ டேமேஜ் ஆகாமல் அது கொடுத்தோன்னா தான் நமக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு சமிக்கி கொடுத்துக்குறோம். இப்போது இந்த மாதிரி சமிக்கி கொடுத்து அடியில் வந்து நாட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த வெத்தலையோட சென்டர்லேயும் வந்து ஒரு குட்டி சமிக்கியாக கொடுத்து அதை எடுத்துக்க போகிறோம். எதுக்காக அந்த இடத்துல சமிக்கி தரோம் அப்படின்னா நம்ம அதை அப்படியே அழகாக இருக்கிற மாதிரி விட்டுக்கலாம். பட் நம்ம இப்போ வந்து மேலே பார்க்க வந்து ஒட்டிட போகிறோம். இருந்தாலும் இப்போ இந்த இடத்துல எதுக்கு சமிக்கி நம்ம தர்றோம் அப்படின்னா அந்த வெத்தலை இப்போ நம்ம இது மேலேயே வந்து நம்ம அப்படியே தைச்சோம்னா வெத்தலை டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சமிக்கி கொடுத்து நம்ம நூலை பின்னாடி இழுத்தோம்னா அந்த இடத்துல டேமேஜ் ஆகாது. அதுக்காக தான் வந்து நம்ம அந்த இடத்துல வெத்தலையை ஒரு சமிக்கி கொடுத்துட்டு நாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெத்தலையாகவும் நம்ம வந்து அப்படியே நாட் பண்ணிக்கிட்டே வரலாம். நான் இப்போ வந்து ரெட்டும் எல்லோவும் ரோசஸ் வந்து வர மாதிரி நான் வந்து வைக்க போகிறேன். ஒரு 3 3 ரோஸ் வர மாதிரி நம்ம வந்து வச்சு தைச்சிக்கிட்டே வரப்போகிறோம். இந்த மாதிரி பல உபயோகமான வீடியோக்கள் நம்ம சேனலில் அடுத்தது அடுத்தது வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவசியம் வந்து வீடியோவை லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் 2 பேர்த்துக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை அடுத்தது அடுத்தது உபயோகமான வீடியோக்களை நம்ம சேனலில் அடுத்தது அடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம ரெண்டாவது ரோஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அதுலேயும் வந்து இந்த மாதிரி சமுக்கி கொடுத்துக்குறோம். இப்போது இந்த இடத்துல வச்சு கரெக்டாக அந்த பூவோட இந்த எண்டுலேயும் அந்த எண்டுலேயும் ஸ்டிச் விழுற மாதிரி நம்ம தைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கிட்டே வரக்குள்ளே ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ரொம்ப வந்து ஹெவியாகவும் இருக்காது, மட்டை வந்து வெயிட்டும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் அதே டைமில் நமக்கு மெட்டீரியலும் வந்து ரொம்ப அதிகமாக இழுக்காது. நமக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சமிக்கி கொடுத்து தைச்சிட்டு முடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம முடி போட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து அந்த நூல் வந்து நமக்கு கரெக்டாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வர்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம இந்த சைடும் அந்த சைடும் வந்து ரெண்டு எல்லோ ரோஸ் இருக்க மாதிரி கொடுக்க போகிறோம். எல்லோ ரோஸ் நம்ம சைஸ் பார்த்து நமக்கு கரெக்டாக செட் ஆகிற மாதிரி இந்தாண்டா அந்தாண்டா வச்சு பார்த்துட்டு நீட்டாக இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அப்படியே இதே மாதிரி தைச்சிக்கிட்டே வந்துடலாம். நம்ம எல்லாமே நமக்கு கரெக்டாக சைஸ் பார்த்து லைனாக தைச்சிக்கிட்டு தான் வரணும் இதுக்கு மேலே. இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு ரெட் ரோஸாக, அதுவும் பாருங்கள் எல்லோ ரோஸுக்கும் நம்ம உள்ள அதே சமிக்கி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஏதாச்சும் பீட் கொடுத்துக்கலாம், இல்லை சமிக்கியவும் கொடுத்துக்கலாம், அதில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ இதே மாதிரி நம்ம மட்டை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மட்டை ஃபுல்லாக தைச்சி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அந்த சமிக்கி இருக்கிற இடத்துல வந்து அந்த லீஃபோட சென்டரில் வந்து நம்ம ஒரு சமிக்கி ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்கு வந்து டபுள் சைட் டேப் கொடுத்து அந்த டபுள் சைட் டேப்பை எடுத்துட்டு அதை வந்து அந்த இடத்துல பாக்கை வந்து ஒட்டிட்டோம். இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டோம்னா நீட்டாக நமக்கு ஒரு வெத்தலை மட்டை நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது வந்து வளகாப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த உபயோகமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.